வணக்கம், நம்ம விவசாயி யூடியூப் சேனல் மூலியம் பேட்டி எடுக்கிறேண்ணே. இந்த குட்டியை பற்றி சொல்லுங்கண்ணே. கொடியாடு குட்டியை பற்றி சொல்லுங்கண்ணே. எத்தனை மாதத்து குட்டிண்ணே அது?
3 மாத குட்டிங்க.
3 மாதத்து குட்டியாண்ணே. இப்போ எத்தனை அடிண்ணே இது இருக்குது குட்டி? எத்தனை ஹைட்ண்ணா? ஹைட் எவ்வளோண்ணே இருக்குது?
5
4 அடி இருக்குது. இன்னும் எவ்வளோக்கு வளரும் அந்த குட்டி?
இன்னும் நிறையா வரும்.
இன்னும் வளரும். எத்தனை கிலோ வரைக்கும் வளரும்?
20, 25 கிலோ வரைக்கும்.
25 கிலோ, 30 கிலோ வரலைங்க.
30 கிலோ வரைக்கும் வளரும். இப்போ குட்டியோட ரேட்டு சொல்லுங்கண்ணே.
இந்த குட்டி 6 6 பண்ணாங்க.
6.75 ரூபா சொன்னாங்க.
6,000 ரூபானா கொடுத்துருவீங்க. ஓகேண்ணே. இதுக்கு என்னென்ன தீனிண்ணே வைக்கலாம்?
தீனி வேப்பங்குலை வைக்கலாம், கடலக்குடி வைக்கலாம், கடல புண்ணாக்கு வைக்கலாம்,
அடர் தீவனம்.
அடர் தீவனம் வைக்கலாமாண்ணே? தண்ணி எல்லாண்ணே?
தண்ணி
அது மாதிரி புண்ணாக்கு
நார்மல் தண்ணி குடிக்கும், புண்ணாக்கு தண்ணி.
இதை எப்படி வளர்த்தண்ணே வளர்க்கலாம்? நோய் எதிர்ப்பு சக்திலேருந்து எப்படி வளர்க்கலாம்?
பிபிஆர் வந்து போட்டு விட்டுற வேண்டியதான். ஒரு ஊசி போட்டோம்.
பிபிஆர் ஊசி போட்டோம்னா
இப்போ வாங்கிட்டு போய் எத்தனை நாள்ண்ணே இந்த ஊசி போடணும்?
போய் போட 15 நாளில் போட்டுடலாம்.
15 நாள் 20 நாளில் போட்டோம்.
குடல் நீக்கும் புழு நீக்கம் ஒரு
குடல் நீக்கு புழுவும் அந்த தடுப்பூசியும் போட்டுடணும்.
அவ்வளோதான்.
இங்கேருந்து வாங்கிட்டு போய் இடம் மாற்றுறதுன்னு இப்போ 20 நாளில் போட்டுடணும்.
10 நாளையிலே போட்டு விட்டுறோம்.
10 நாள்லேயே போட்டுடணும். அப்புறம் எந்த ப்ராப்ளம் வராது, நல்லா வளரும்.
நல்லா இருக்கும். இது வந்து எட்டயபுரம் போல செட்டிலேருந்து வர்றது இல்லை.
ஆ, ஓகேண்ணே.
இது வந்து எப்படின்னாக்கா நேரடியாக ஆட்டுகளோட வர்றது.
ஆடுகளோட வர்றது.
எட்டயபுரம் செட்டிலேருந்து வர்றது. ஆமாம், கொண்டு தனியாக போய் வெயிலில் மேய முடியாது.
ஓகே ஓகேண்ணே. வேப்பந்தலையெல்லாம் போடலாமா? வேப்பந்தலை, ஆலந்தலை இதெல்லாம் போடலாமா?
சமயபுரம் குட்டி எந்த காலமும் கிடவே கிடாது.
ஓகே ஓகேண்ணே. இந்த குட்டியெல்லாம் சரி விட்டுங்கண்ணே.
விட்ற விட்ற.
குட்டியெல்லாம் எப்படிண்ணே? எல்லாமே ஒரே ரேட்டு தானேண்ணே?
எல்லாம் ஒரே மேலே கீழே வரும். 1000 ரூபா மேலே.
பொட்டை குட்டி எவ்வளோ தானே? கடா குட்டி எவ்வளோ தானே?
கடா குட்டி 7 ரூபா வரும், பொட்டை குட்டி 6 ரூபா வரும்.
6 ரூபா வரணும். அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துங்கண்ணே.
97 87 56 22 08.
97 87 56 22 08. அண்ணா, நம்ம சேனல் மூலியமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
ஆ, சரிங்க.
நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணே.